கோவை மாநகரின் பல இடங்களில் பாதாள சாக்கடைக்காக பள்ளம் தோண்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் அவற்றில் சில பகுதிகளில் பணிகள் முடிந்து தார் சாலை போடப்பட்டுவிட்டது. பெரும்பாலான இடங்களில் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட பள்ளம் மூடப்பட்டாலும் அதில் தார் சாலை போடாமல் அப்படியே விடப்பட்டுள்ளது. இதில் ஒன்றுதான் கோவை ஆத்துப்பாலத்திலிருந்து குனியமுத்தூர் செல்லும் சாலை. இந்த ரோட்டில் தார் சாலை ஒத்தையடி பாதை போல உள்ளது. மற்ற இடங்கள் பாதாள சாக்கடைக்காக தோண்டப்பட்ட மண் சாலையாக இருக்கிறது. அவற்றில் வாகனங்கள் செல்லும் போது புழுதி பறக்கிறது. முன்னால் வரும் வாகனங்கள் தெரியாத அளவுக்கு தூசு பறக்கிறது. அந்த சாலையில் மண் துகள்கள் பறப்பதால் ஹோட்டல் உள்ளிட்ட கடைக்காரர்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். தின்பண்டங்கள், சமைத்த உணவில் தூசு விழுவதால் கடைகளுக்கு முன்பு பிளாஸ்டிக் ஷீட் தொங்கவிடப்பட்டுள்ளன. அப்படியிருந்தும் வாகனங்கள் செல்லும் போது பறக்கும் புழுதி கடைகளுக்குள் சென்று விடுகிறது. இந்த நிலை எத்தனை நாள் நீடிக்கும் என்று தெரியவில்லை. புழுதி பறக்கும் குனியமுத்தூர் சாலையினால் மக்கள் படும் துன்பம் குறித்து அவர்களிடமே கேட்கலாம் வாங்க.
இந்த ரோட்டு வந்து ஹைவேஸ்ன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக தான் இருக்குது. டூ மந்த்ஸாக இந்த மாதிரி தான் ரொம்ப accident ஆகுது. இந்த ஏரியாவில் வந்து ரொம்ப accident ஆகுது. சும்மா நார்மலாக போனாலே வந்து ஸ்லிப் ஆகி நிறைய குழந்தைங்க விழுகிறாங்க. இந்த மாதிரி ரோடு கிராஸ் பண்ணும்போது தடுக்கி விட்டு விழுகிறாங்க. நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. டஸ்ட்டு, ஓவர் டஸ்ட்டு, இதனால மூச்சு திணறல் நிறைய பேர்த்துக்கு வருது. இங்கிருந்து ஒருத்தர் நிறைய பேர் காலி பண்ணிட்டே வேறு இதுக்கு போகிறாங்க, ரூம் பார்த்துட்டு போகிறாங்க. புதுப்பிச்சு தரேன்ட்டு யாரும் சொன்னதில்லை. அதுக்கு உண்டான முயற்சி கூட யாரும் எடுக்கிறதில்ல. இது ரொம்ப நாளாக இப்படியே தான் கிடக்கு. போராட்டம் வந்து இப்போது லாஸ்ட்டு டூ வீக்ஸாக டூ வீக்ஸ் முன்னாடி ஒரு போராட்டம் பண்ணாங்க. அது போராட்டம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து அளவு எடுத்துகிட்டு போனாங்க. பட் அதோட முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
போன எலெக்ஷன்லேருந்து இப்படியே தான் இருக்குங்க. அதனால ரெடி பண்ணுற மாதிரியே இல்லை, இப்படியே தான் இருக்குது. எல்லாம் ம- மழை வந்துச்சுனாக்கா பெரிய அவதிப்படுறாங்க மக்கள்லாம். ரோடெல்லாம் க்ளீன் பண்ணுறதே சொன்னாங்க. உடனே குழாலெல்லாம் போட்டிருக்காங்க, அப்படியே ப பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஒன்றும் ரெடியாக்கவே இல்லைங்கண்ணா. எல்லா விதம் தான். மழை பெஞ்சுன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, மக்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாம் கீழே விழுந்து மேலே விழுந்து இப்படியே தான் போகிறாங்க. இன்னைக்கு ரெடியாக்க நாளைக்கு ரெடியாக்கன்னு யாரும் ரெடியாக்குற மாதிரியே இல்லைங்க. அப்படியே தான் இருக்குது.
இந்த ரோடுனால பயங்கர இடைஞ்சலாக தான் இருக்குது. ஒரே டஸ்ட் ஃபார்ம் ஆகுது. மழை வந்துச்சுன்னா பைக்கெல்லாம் வந்து டம்மு டம்முன்னு கீழே விழுந்து ஒரே பிரச்சனையாக தான் இருக்குது. இந்த ரோடுக்கு எப்போ ஒரு விடிவு காலம் பிறக்குன்னே தெரியல. ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படியே ஓட்டிட்டு இருக்க போறாங்கன்னு தெரியல. இங்கே இங்கே தோணுனா சரி, முடிஞ்ச இடத்துலனாச்சும் ரோட்டை போட்டு விட்டா ப்ராப்ளம் முடிஞ்சு போச்சு. இப்போ இங்கெல்லாம் வேலை முடிஞ்சிச்சு, இந்த ரோட்டில் இடத்த மட்டும் தார் ரோட் போட்டால் ப்ராப்ளம் முடிச்சு, அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. டோட்டலாக போடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இங்கே என்ன அசம்பாவிதம் நடக்க போதே தெரியல. நே இந்த நேரத்து கூட ஒருத்தங்க கீழே விட்டுட்டாங்க ஃபேமிலியோட வந்து. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாதம் இருக்கும்.
அது கணக்கு போட்டு பார்த்தா அந்த லைன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இருக்கு. நம்ம லைனுக்கு வந்து கிட்டத்தட்ட நாலஞ்சு மாசத்துக்கு மேல ஆச்சு. ஒரு ஒரு ரோட்டோரத்தில் போட்டுருக்கிற கடைக்காரங்களுக்கே கஷ்டம் தான். ஃபுல்லாக டஸ்ட் ஏறுது, அவன் கடை போடுறது இல்லை. அதனால எல்லாத்துக்குமே கஷ்டம் தான். எல்லா கடையும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பேக்கரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி பிளாஸ்டிக் பேப்பர் வச்சு தான் கடையவே ரன் பண்ணுறாங்க. ஏன்னா டஸ்டெல்லாம் உள்ளே ஏறிடுது. அதனால.
குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இதுல போகும்போது வரும்போது ரொம்ப சிரமப்படுறாங்க. வண்டி ஓட்டும் போது எல்லாம் நிறைய பேர் கீழே விழுந்திருக்காங்க. காலையில டைம் விழுந்திருக்காங்க. நாங்களும் கூட ஹெல்ப் பண்ணியிருக்கோம். ஆனா சொன்னா யாரும் வந்து கண்டுக்கிறது இல்லை. எப்ப வந்து சரி பண்ணுவாங்கன்னு தெரியலீங்க.
இந்த ஏரியாவில் ஸ்கூல் காலேஜுகள்லாம் இருக்குங்களா?
நிறைய இருக்குங்க. இது Palakkad main road, school college போற வழிதான். ஆனா யாரும் வந்து இது எதுவும் கரெக்டான ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
traffic இருக்கு.
காலையில் ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே ஃபுல் traffic ஆகுது. சாயந்தரம் வந்து ஒரு நாலு அஞ்சு மணிங்கும் போது வண்டி ஃபுல்லாக லைன் போயிட்டே இருக்குது. ரோ ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்குது.
கோவை kuniyamuthur சாலையில் எப்போது சாலை போடப்படும் என்பது பற்றி மாநில நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் ஞானமூர்த்தியிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது.
இந்த kuniyamuthur ரோடு வந்து இந்த பாதாள சாக்கடை வேலை அது ச தொடர்ந்து தொடர்ந்து நம்ம அலுவலகத்துக்கு வந்து புகார் வந்துகிட்டே இருக்குது சார்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ரோடு எப்போ போடுவாங்க, எப்போ என்ன ஏதுன்னு அதை பற்றி என்னன்னு கேட்கணும்.
ஓரளவு மெத்திக்கிட்டே இருக்கோமே சார். பார்த்துட்டீங்களா? அந்த ஏரியா போனீங்களா?
ஆ போனோம் சார். இன்னும் அந்த இதெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
ஆ, எல்என்டிக்காரங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
பார்த்து முடித்த இடத்துல நாங்கள் டபிள்யூஎம்எம் வச்சு மெத்திக்கிட்டே இருக்கிறோம். பிடி போடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நாளைக்கு நைட்டு ஒரு பிடி போடுற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி இப்படி அவங்க வேலை முடிச்சு கொடுக்குறதுக்கு எங்களுக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆயிரும். நாங்கள் வேலை முடிக்க முடிக்க பின்னாடியே தார் ரோடு போட்டுரும்.
ஓகே.